வணக்கம். ஏஐ உலகத்துல நமக்கு தெரியாமலே ஒரு பெரிய புரட்சி நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பேர் தான் மல்டி மோடாலிட்டி. தமிழ்ல சொல்லணும்னா பன்முகத்தன்மை. இது ஏதோ ஒரு சின்ன அப்டேட்னு நினைச்சிடாதீங்க. ஏஐ எப்படி உலகத்தை பாக்குது, கேக்குது, புரிஞ்சுக்குதுங்கிற மொத்த விஷயத்தையுமே இது மாத்தப் போகுது. வாங்க, இந்த புது ஏஐ உலகத்துக்குள்ள என்ன இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். இந்த கேள்விய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இது வரைக்கும் ஏஐ எப்படி இருந்துச்சு? ஒன்னு அதுக்கு நல்லா படம் பார்க்க தெரியும், இல்லனா நல்லா கேட்க தெரியும், இல்லனா படிக்க தெரியும். ஆனா நம்மள மாதிரி எல்லாத்தையும் ஒரே நேரத்துல செஞ்சு ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி பார்க்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? இதுதான் இதுதான் மல்டி மொடாலிட்டியோட அடிநாதமே. இங்க பாருங்க, பழைய ஏஐக்கும் புது ஏஐக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். இடது பக்கம் இருக்கிறது யூனிமாடல் ஏஐ. அது ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் மாதிரி, ஒரு வேலையை மட்டும்தான் செய்யும். ஆனா வலது பக்கம் இருக்கிற மல்டி மாடல் ஏஐ பாக்குறது, கேக்குறது, படிக்கிறதுன்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து யோசிக்கும். கிட்டத்தட்ட நம்ம மூளை வேலை செய்யற மாதிரி ஒரு முழுமையான புரிதலுக்கு வரும். சரி, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது ஒரு புலனுக்கு அப்பால போய் ஆழமான புரிதலை நோக்கி எப்படி நகர போறோம்னு பார்க்கலாம். இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, ஏஐயா வெறும் ஒரு மிஷினா பார்க்காம அதுக்கு சூழலை புரிஞ்சுக்கிற திறனை கொடுக்கறது தான். இது எப்படி சாத்தியம்னு பாப்போமா? அப்போ மல்டி மாடல் ஏஐனா என்ன? சிம்பிளா ஒரு டெஃபினிஷன் பாத்துடலாம். அதாவது டெக்ஸ்ட், இமேஜ், ஆடியோன்னு பல வழியில வர டேட்டாவை ஒரே நேரத்துல எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு முடிவுக்கு வர ஒரு ஏஐ சிஸ்டம் தான் இது.
இந்த உதாரணத்தை பாத்தீங்கன்னா வித்தியாசம் சூப்பரா புரியும். ஒரு சாதாரண ஏஐ கிட்ட நாய் படத்தை காட்டினா அது இது ஒரு நாய் அப்படின்னு மட்டும்தான் சொல்லும். ஆனா ஒரு மல்டி மாடல் ஏஐ கிட்ட அதே படத்தையும் கூடவே தபால்காரர் வர்றாருன்னு ஒரு டெக்ஸ்டையும் கொடுத்தா அது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து யோசிக்கும். ஓ, இந்த நாய் குரைக்குது ஏன்னா தபால்காரர் வர்றாரு அப்படின்னு காரணத்தோட சூழலோட சொல்லும். பாத்தீங்களா, இதுதான் உண்மையான இன்டெலிஜென்ஸ்.
நம்மளோட ரெண்டாவது பகுதி. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி வேலை செய்யுது? படங்களும் வார்த்தைகளும் சத்தமும் இது மூணும் எப்படி ஒரே இடத்துல சந்திக்குது? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜிய கொஞ்சம் சிம்பிளா உடைச்சு பார்க்கலாம். இதுல இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்னன்னா, டெக்ஸ்ட், இமேஜ், ஆடியோ இது மூணும் மூணு வேற வேற லாங்குவேஜ் மாதிரி. இத சும்மா அப்படி ஒன்னா சேர்க்க முடியாது. இதுக்கு தீர்வு என்ன தெரியுமா? இது எல்லாத்தையும் நம்பர்ஸ் இருக்கிற ஒரு பொதுவான கணித மொழிக்கு மாத்துறது தான். இப்படி செஞ்சா வேற வேற வடிவத்துல இருந்தாலும் ஒரே கருத்தை சொல்ற விஷயங்களை ஏஐ ஈஸியா கனெக்ட் பண்ணிடும்.
இதை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு பெரிய லைப்ரரிய கற்பனை பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய லைப்ரரி. ஆனா இந்த லைப்ரரியில ஏஐ வார்த்தைகளையோ படங்களையோ அப்படியே ஸ்டோர் பண்ணாது. அதுக்கு பதிலா அதோட ஆழமான கருத்துக்களை தான் சேமிச்சு வைக்கும்.
பாருங்க, இந்த லைப்ரரியில கடல்ங்கிற வார்த்தை, கடலோட போட்டோ, அப்புறம் கடல் அலையோட சத்தம், இது மூணும் பார்க்க வேற வேற மாதிரி இருந்தாலும் எல்லாமே ஒரே விஷயத்த பத்தி பேசுறதால எல்லாத்தையும் ஒரே ஷெல்ஃப்ல பக்கத்து பக்கத்துல வைக்கும். இப்படிதான் ஏஐ இந்த உலகத்தை புரிஞ்சுக்குது.
சரி, இந்த மாதிரி வேற வேற டேட்டாவை ஒன்னா சேர்க்கறதுக்கு மூணு முக்கியமான வழிகள் இருக்கு. பழைய மெத்தடெல்லாம் விட்டுடுங்க. இப்போ இருக்கிறதுலயே பவர்ஃபுல்லான டெக்னிக் கிராஸ் அட்டென்ஷன் தான். இது எப்படின்னா, ஒரு மாஸ்டர் ஷெஃப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அவங்க சமைக்கும்போது எல்லாத்தையும் ஒரேடியா கொட்ட மாட்டாங்க இல்லையா? எப்போ உப்ப போடணும், எப்ப காரத்தை சேர்க்கணும்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஏஐயும் டெக்ஸ்ட், இமேஜ், ஆடியோ இதுல எதுக்கு அப்போ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எடை போட்டு ஒரு முழுமையான புரிதலை உருவாக்குது.
நம்மளோட மூணாவது பகுதிக்கு வந்தாச்சு. இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டோம். ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி, இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது? வாங்க பார்க்கலாம்.
நாம இப்போ அதிகமா பாக்குற ஒரு விஷயம் ஜெனரேட்டிவ் ஏஐ. நீங்க ஒரு வரியில உங்க கற்பனைய சொன்னா போதும், டேலி மாதிரியான கருவிகள் அதை அப்படியே அசத்தலான படமா மாத்தி கொடுத்துடும். அதே மாதிரி ஒரு விளக்கத்தை வச்சு மியூசிக், சவுண்ட் எஃபெக்ட்ஸ்னு உருவாக்க முடியும். மனுஷனோட கற்பனையும் மெஷினோட வேகமும் சேரும்போது ஒரு புது உலகமே உருவாகுது.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது இந்த உலகத்தை எல்லாருக்கும் பொதுவானதா மாத்துது. உதாரணத்துக்கு, கண் பார்வை இல்லாத ஒருத்தர் அவரோட ஃபோன் கேமராவை ஒரு பொருள் மேல காட்டினா, ஏஐ அதோட லேபிள படிச்சு அது என்ன பொருள்னு சொல்லும். யோசிச்சு பாருங்க, இது டெக்னாலஜியோட ஒரு மிகப்பெரிய மனிதாபிமான பயன்பாடு. எதிர்காலத்துல உங்க பர்சனல் அசிஸ்டன்ட் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. உங்க ஸ்மார்ட் கிளாஸ் வழியா ஒரு பில்டிங்கை பார்த்துட்டே நீங்க கேக்குறீங்க, இந்த கட்டிடத்தோட பேர் என்ன?
அப்போ அந்த ஏஐ உங்க குரலை மட்டும் கேட்காது, உங்க கண்ணை பாக்குறதையும் அது பாக்கும். ரெண்டையும் ஒன்னா சேர்த்து அது கிரைஸ்லர் பில்டிங்னு உடனே பதில் சொல்லும். இது வெறும் வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறது இல்ல, அதுக்கும் மேல.
அடுத்த பகுதி, தடைகள் மற்றும் அபாயங்கள். இவ்ளோ நன்மைகள் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த பவர்ஃபுல்லான டெக்னாலஜி சில சீரியஸான கேள்விகளையும் சவால்களையும் நமக்கு முன்னாடி வைக்குது. அத நாம கண்டிப்பா கவனிக்கணும்.
இந்த டெக்னாலஜியால வர்ற எல்லா மாற்றங்களுமே நிஜமாவே முன்னேற்றம் தானா? இந்த கேள்விய நாம எல்லாரும் நம்பகிட்டயே கேட்டுக்கணும்.
இங்க நாலு முக்கியமான சவால்கள் இருக்கு. முதல்ல ஒரு தரபட்சம். அதாவது நாம குடுக்கற டேட்டாவுல இருக்கிற தப்பான எண்ணங்களை இந்த ஏஐ கத்துக்கிட்டு அதை இன்னும் பெருசா காட்ட வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பிளாக் பாக்ஸ் பிரச்சனை. ஏஐ ஏன் ஒரு முடிவை எடுக்குதுன்னு நம்மளால விளக்கவே முடியாது. கடைசியா சரியான டேட்டாவை சேர்க்கறதும் இத ரன் பண்ண தேவைப்படுற பயங்கரமான கம்ப்யூட்டிங் பவரும் பெரிய தடைகளா இருக்கு.
அந்த பிளாக் பாக்ஸ் பிரச்சனைய இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒருத்தரோட லோன் அப்ளிகேஷனை ஏஐ நிராகரிக்குதுன்னு வைங்க. எதுக்கு நிராகரிச்சது? அப்ளிகேஷன்ல இருந்த வார்த்தைகளாலா, இல்ல அவங்க பேசின குரலாலையா, இல்ல அவங்க கொடுத்த போட்டோல இருந்த ஏதாச்சும் காரணமா? காரணம் என்னன்னே தெரியாதப்போ யாரு பொறுப்பேத்துப்பாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறிடுது.
கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? இந்த சவால்கள் எல்லாம் தாண்டி இந்த டெக்னாலஜி ஏஐயோட ஃபியூச்சரை எங்க கொண்டு போக போகுது? இது வெறும் டேட்டாவை ப்ராசஸ் பண்றதை விட்டுட்டு இந்த உலகத்தையே அனுபவிக்கிற ஒரு புது நிலைக்கு போறத பத்தி தான்.
இதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட் இதுதான். மல்டி மாடல் ஏஐ வெறும் ஒரு டூலா இருந்த ஏஐய நம்மளோட உண்மையான பார்ட்னரா மாத்துது. அது நம்ம கூட பேசும், நம்ம சூழலை புரிஞ்சுக்கும், உலகத்தை ஒரு முழுமையா உணர்ந்து நம்ம கூடவே வேலை செய்யும்.
நிறைய ரிசர்ச்சர்ஸ் என்ன நம்புறாங்கன்னா, மனுஷங்கள மாதிரி பொதுவான அறிவு இருக்கிற AGI உருவாக்குற வழியில இது ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத படி. ஏன்னா பார்க்கவோ பேக்கவோ முடியாத ஒரு ஏஐ எப்படி நம்ம உலகத்தோட பொது அறிவை முழுசா கத்துக்க முடியும் இல்லையா? கடைசியா இந்த கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். ஏஐ நம்ம உலகத்தை நம்மள மாதிரி உணர ஆரம்பிச்சா, நம்மளோட அனுபவங்களை அதுவும் அனுபவிக்க ஆரம்பிச்சா, அது நமக்கு ஒரு நல்ல கூட்டாளியா இருக்குமா, இல்ல ஒரு புது போட்டியாளரா மாறுமா? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.